Action.
Hi, நம்ம Ganesh sasikala யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம குட்டியாக ஒரு கமெண்ட் போடுங்க. பாய்.
சொன்னாரு? யாராவது ஒருத்தர் அத பத்தி ஒரு நாளாவது யோசிச்சிருக்கீங்களா? எங்க யோசிக்கிறது? காலையில எழுந்தா 7 மணிக்கு எழுந்திருக்கமா, எழுந்திருக்கும் போதே எங்க அம்மா திட்டும், டேய் மணி ஆயிடுச்சுடா கிளம்புடா ஸ்கூலுக்கு அப்படின்னு எங்க அம்மா. நான் உடனே அவசர அவசரமா பல்லு தேய்ச்சி அவசர அவசரமா பாத்ரூம் போய் குளிச்சுட்டு எங்க அம்மா சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிடாம வருவேன். அப்படியே வந்தனா ஸ்கூல்ல வந்தனா நல்லா ஆரம்பிக்கும் ஸ்கூலு. பிரேக்குக்கு அப்புறம் அப்படியே வந்து கணக்கு வாத்தியார் வந்து சாக்பீஸ் எடுத்தாருன்னா தாலாட்டு பாடுற மாதிரி இருக்கும். எங்கக்கா அதெல்லாம் யோசிக்கிறது? சாயங்காலம் போனா பேக இவங்க ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க அதை முடிக்கிறதா, டிவில ஓடுற ப்ரோக்ராம பாக்குறதா, இல்ல பசங்களோட கிரிக்கெட் ஆட போறதா, இத முடிவு பண்றதுக்கே எனக்கு வந்து ஒரு நாள் பத்தல. இதுல அவர் சொல்லிட்டு போனதை நான் எங்க யோசிக்கிறது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஏன் அப்படி சொன்னாரு அப்படின்னா, நமக்கு மாணவர்களுக்கு சரிங்களா, உங்களுக்கு வந்து எதையுமே வந்து மாற்றக்கூடிய ஒரு திறமை இருக்கு. எப்படிங்க இருக்கு? எங்களுக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு ஸ்கூலு இன்னைக்கு லீவ் இருந்தா நல்லா இருக்கும்னு யோசிக்கிறேன், அதையே எங்கால மாத்த முடியல, மத்ததெல்லாம் எப்படி மாத்துவேன்னு அவன் தலைய சொறிறான். அதுதான் நம்பிக்கை. ஒண்ணுமே இல்லப்பா, என்னால வந்து இந்த டேபிள நகர்த்தெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு நான் சொல்றேன். உடனே இந்த பொண்ணு என்னால முடியும்னு சொல்லுது. நான் சொல்றேன், எந்த கிளாஸ் ஆறாப்பா, பேர் என்ன? நிரஞ்சனா சொல்ற, மேம் இந்த டேபிள் தானே, எங்க நகர்த்தணும்னு சொல்லுங்க, நான் நகர்த்தி போடுறேன், நான் தூக்கி போடுறேன். ஏமா எனக்கு வந்து 32 வயசு ஆகுதுமா, என்னாலே தூக்க முடியல, நீ ஆறா படிக்கிற புள்ள, நீ எப்படிமா தூக்குவ அப்படின்னா, அதெல்லாம் என்னால முடியும் மேம். அப்ப அதுதான் நம்பிக்கை. நம்ம மேல நம்ம வச்சிருக்க நம்பிக்கை தான் தன்னம்பிக்கை. ஓகேங்களா? இப்போ அந்த நம்பிக்கை எங்க வருது, எப்படி வருது, அது எந்த இடத்துல உடைஞ்சு போகுது அப்படின்றத பத்தி தான் நம்ம பேச போறோம். ஓகேவா? இங்க எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா? இருக்காங்களா? யாருக்கு ஃப்ரெண்டே இல்ல? ஃப்ரெண்டே இல்லை மேம், எனக்கு வந்து ஒருத்தர் கூட ஃப்ரெண்ட் இல்ல அப்படின்னு யாராவது இருக்கீங்களா?